சுவாமி தஞ்சாவூர் வரும் தேதி ஜூன் மாதம் 1, 2, 3, சனி, ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை. மேலும் விவரங்களுக்கு டிஸ்பிளேவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 23-5-2024 அருமையான குரோதி வருடம் வைகாசி மாதம் 10ஆம் நாள் அருமையான வியாழக்கிழமை. பௌர்ணமி திதியும் வியாழக்கிழமையும் ஒன்றாக இருக்கிறது. ஸோ அதனால் இந்த வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த நாள், வியாழக்கிழமை குருநாதருக்கு உகந்த நாள். அதனால் குருநாதரை போய் பாருங்கள். குரு அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு போய் பாருங்கள். உங்கள் ஆசிரியர் உங்கள் அருகில் இருந்தால், இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆசிரியர் பணி செய்பவங்க யாராக இருந்தால் உங்கள் குழந்தைங்களை அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுத்து அவங்க பொற்பாதங்கள் தொட்டு வணங்குங்கள். ஆசிரியர் பாதம் பணியாதவன் வாழ்க்கையில் உயரவே மாட்டான். அதே போல தாய் தந்தையரை வணங்குங்க. ஏன்னா பௌர்ணமி திதியும் வியாழக்கிழமையும் ஒன்றாக இருக்கிறது. தாயார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, குருநாதர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, ஆசிரியர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கள். எல்லாத்துக்கும் மேல முருகப்பெருமானின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கள். குருவாய் வருவாய் அருள்வாய் முருகா. அவர் தான் எல்லாம் குருவா ஒருவர். ஏன்னா அப்பனுக்கே குருவா போனவர் அவர், சாதாரணப்பட்ட பார்ட்டி இல்லை. அவங்க அப்பாவே உட்கார வச்சு காசு சொன்னவர் அவர். இன்னைக்கு பல மகன்கள் தன் தந்தையரை உட்கார வச்சு காசு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் அச்சாரம் போட்டவர் அவர் தான். எதிர்காலத்தில் மகன்கள் எல்லாம் தந்தையாருக்கு புத்தி சொல்வார்கள் அப்படின்னு முத முதல்ல புத்தி சொன்னவர் சுவாமி மலையில சுவாமிக்கும் நாதனாக வந்த சுவாமிநாதன் அவர் தான். டக்குன்னு சுவாமிநாதன் எனக்கு கும்பகோணம் சுவாமிநாதன் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. ஏன்னா வியாழக்கிழமைனா ஸ்வீட் அனுப்பிச்சிருவாரு. நம்ம என்ன சொல்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னன்னா சுவாமி மலையும் கும்பகோணத்துல தான் இருக்கு, சுவாமிநாதனும் கும்பகோணத்துல தான் இருக்காரு, நம்ம சுவாமிநாதனும் இந்த கும்பகோணத்துல தான் இருக்காரு. இறைவன் எனக்கு எல்லாத்தையும் ஒன்றாவே கொடுத்துருக்கான் பாருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால சுவாமிக்கும் நாதன் சுவாமிநாதனை போய் வணங்குங்க. வியாழக்கிழமை குரு ஓரையில நீங்க வந்து காலை 6 to 7 முருகப்பெருமானை வழிபடுவது, குருதட்சிணாமூர்த்தியை வழிபடுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருதட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கால மாலை போய் போட்டு சாமி கும்பிடுங்க, சிறப்பாக இருக்கும். மஞ்சள் நிற மலர்களால் குருவுக்கு அலங்காரம் செய்யுங்கள். வாழ்க்கையில் வறுமை இல்லாமல் போகும். எந்த விஷயத்திலையுமே வறுமை இருக்காது. உணவுக்கு இல்லைங்கிறது மட்டும்தான் வறுமை நினைச்சுக்காதீங்க. அறிவு இல்லாமல் இருப்பதும் வறுமையே, ஞானம் இல்லாமல் இருப்பதும் வறுமையே, கருணை இல்லாமல் இருப்பதும் வறுமையே, கடன் இல்லாமல் இருப்பதும் வறுமை. இது எல்லாமே வறுமையில தான் வருது. அப்போ வறுமையை நீக்கி வெறுமையை நீக்கி நமக்கு பொறுமையாக இறைவன் மகிழ்ச்சியை வழங்க வேண்டும் அப்படின்னு இறைவனை போய் வணங்குங்க. வியாழக்கிழமை மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் குரு ஓரை. குரு நீங்கள் நீண்ட நாள் பேசி முடிக்காத விஷயங்களை பேசி முடிக்கலாம். மனைவிடம் அமர்ந்து பேசுங்கள், உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசுங்க. ரொம்ப மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். தீராத கடன்கள் எல்லாம் தீர்ப்பதற்கு இந்த 1 to 2 நீங்கள் முக்கியமான விஷயங்களை பேசி தீர்க்க வேண்டியது. கடன் நான் வந்து 5 லட்சம் தரணும், அவர் கேட்குறாரு 10 லட்சம் கேட்குறாரு, உட்காந்து ஒரு ஃபைனல் பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமை மதியானம் 1 மணிக்கு உட்காருங்க, உங்களுக்கு சாதகமாக விஷயம் முடியும். அதற்கு முன்பாக நீங்கள் குருதட்சிணாமூர்த்தியை வணங்கி விட்டு செல்லுங்கள். அந்த குருவாய் வருவாய் அருள்வாய் வடிவேல் முருகா அப்படின்னு முருகனை கூப்பிட்டு போய் அவருக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு போய் அந்த பிரச்சனைகளை உட்காருங்க, பிரச்சனையை தீர்த்துருவார். அவர் தான் சூர சம்ஹாரம் செய்வார். எல்லா விஷயத்தையும் சம்ஹாரம் செய்வார் முருகன். எல்லா பிரச்சனையும் அழித்து நமக்காக வாழ்க்கை கொடுப்பார் முருகன். அவனை தவிர வேறு யார் இருக்கிறார் நமக்காக? யாரை நம்பி பிறந்தோம் நாம் உலகில்? நாம் இறைவனை நம்பிதான் பிறந்தோம். இங்கு வேறு யாரையும் நம்பி பிறக்கவில்லை. அதனால வியாழக்கிழமை பௌர்ணமி திதி தவறு விட்டு விடாதீர்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 7:48 வரைக்கும் பௌர்ணமி இருக்கிறது. அதன் பின்பு தேய்பிறை பிரதமை. காலை 9:43 வரைக்கும் விசாகம் இருக்கிறது. விசாகம் நட்சத்திரத்திற்கு 22ஆம் நட்சத்திரம் மகம். அதன் பின்பு அனுச நட்சத்திரம், 22வது நட்சத்திரம் பூரம். பிற்பகல் 12:18 வரைக்கும் பரீகம் நாமயோகம். பரீகத்துக்கு உத்திரட்டாய நட்சத்திரம் யோகாதிபதி நட்சத்திரம், யோகாதிபதி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு சிவம் நாமயோகம் இருக்கிறது. சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். காலை 7:30 வரைக்கும் பத்திரை கேது. இரவு 7:48 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. பரீகம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் அன்னதானம் செய்ய வேண்டிய நாள். தொடர்ந்து பாருங்க, வேதிபாதம் வரியான் பௌர்ணமி தொடர்ந்து வருகிறது. இது மூணும் அப்படியெல்லாம் தொடர்ந்து வராது. வேதிபாதமும் பிரதோஷமும் ஒன்றாக வருகிறது. வரியான் சதுர்தசியில வருது. அப்படியே பௌர்ணமியும் பரீகமும் வருகிறது. ஸோ பௌர்ணமியும் அன்னதானம் செய்வதற்கான நாள், வரியானும் அன்னதானம் செய்வதற்கான நாள், வேதிபாதம் அன்னதானம் செய்வதற்கான நாள். தொடர்ந்து 3 நாட்களும் அன்னதானம் செய்யுங்கள். பரீகம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை தவற விட்டு விடாதீர்கள். ஏன்னா பௌர்ணமியில இந்த திதி ஒன்று தான் வரும். நாமயோகம் 12 மாசத்துக்கு ஏதாவது ஒரு நாமயோகம் தான் வரும். பரீகம் வந்திருக்கிறது இந்த பௌர்ணமிக்கு. போய் அள்ளி அள்ளி வழங்குங்கள். இறைவன் உங்களை மகிழ்ச்சியாக பார்த்துக் கொள்வார். உங்களுக்கு அள்ளி அள்ளி வழங்குவார். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது.
அடுத்த 2 ஜாமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.